தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை. இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டை எதுக்கு பயன்படுதுன்னா, கால்சியம் ரிலேட்டடான ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் இந்த பிரண்டையை எடுத்துக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய நுனி கொழுந்து, இங்கே நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த நுனி கொழுந்து, இது மாதிரி இந்த 3 கணுவு மட்டும் இருக்கக்கூடிய நுனி கொழுந்தை மட்டும் நம்ம தேவையான அளவுக்கு சேகரிச்சுக்கணும். இது அரிப்புத்தன்மை உள்ளது. அதனால் வந்து இந்த பிரண்டையை எடுக்கும்போது கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் தடவிக்கணும். முக்கியமாக நல்லெண்ணெய் தடவிக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கு பிறகு தான் அதிலிருந்து நார் உரிக்கணும். அதாவது முருங்கைக்காயில் நார் எடுக்கிற மாதிரி இதுலேயும் நார் எடுக்கணும். எடுத்த பிறகு விளக்கெண்ணெய் விட்டு வதக்கணும். வதக்கி தேவையான அளவுக்கு வரமிளகா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து பற்றாக்குறையால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அல்லது வயது மூப்பினால் உங்களுக்கு எலும்பு பலவீனமாக இருக்குது, உளுந்தா உடனே நொறுங்கிரும் உடஞ்சிரும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அல்லது ஏற்கனவே ஃப்ராக்சர் ஆகி கட்டு போட்டுக்கிறீங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை துவையல் சாப்பிடலாம். சாப்பிட்டீங்க அப்படின்னா வெகு எளிதில் வந்து அந்த எலும்பு முறிந்த எலும்பு சீக்கிரம் பொருந்தும். கால்சியம் சத்து பற்றாக்குறை இருந்ததுன்னா அதை ஈக்குவல் மேனேஜ் பண்ணோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து பிரண்டை உப்பு அப்படின்னு ஒன்று எடுக்கலாம். இந்த பிரண்டை உப்பு அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிளகு அளவுக்கு தான் சாப்பிடணும். ஒரு மிளகு அளவுக்கு ஒரு டம்ளர் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த பிரண்டை உப்புக்கும் இருக்குது. இந்த பதிவை எல்லோரும் பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.